ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞரின் கனவு இல்லம் சம்மந்தமாக தமிழக அரசு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டோட கட்டுமான வேலைக்கும் 3 ஸ்டேஜில் பட்டியல் தொகை விடுவிக்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு பயனாளிக்கும் 3.5 லட்சம் பணம் நேரடியாக பயனாளியின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் MGNREGS scheme மூலியமாக, அதாவது 100 நாள் வேலை திட்டம் மூலமாக 90 நாட்களுக்கு மேண்டேஸ் கொடுக்குறாங்க. இது கூடவே 10 நாள் பார்த்தீங்கன்னா டாய்லெட் கட்டுறதுக்காக மேண்டேஸ் கொடுக்குறாங்க. இதில் கட்டுற டாய்லெட் பார்த்தீங்கன்னா SBM ஸ்கீமில் வரும். அந்த டாய்லெட் கட்டுறதுக்கு எவ்வளோ பணம் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டேஜில் பில்லு கொடுப்பாங்கன்றதை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஸ்டேஜ். நம்ம வீட்டோட கட்டுமான வேலையை ஆரம்பித்து ஸ்டெப் ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சிட்ட பிறகு பேஸ்மெண்ட் போட்ட பிறகு தான் அந்த பில்லு விடுவிப்பாங்க. அடுத்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா ரூஃப் லைட், அதாவது நம்முடைய வீட்டோட மேற்கூரை காங்கிரீட் தளம் போட்டு முடிச்சிட்ட பிறகு இரண்டாவது பார்ட்டு விடுவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பார்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ஃபினிஷிங் மற்றும் பெயிண்டிங் போன்ற அனைத்து விதமான வேலைகளும் முடிந்த பிறகு விடுவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் கட்டக்கூடிய ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக 360 ஸ்கொயர் ஃபீட் அளவு தான் இருக்கணும். இந்த 360 பார்த்தீங்கன்னா 300 ஸ்கொயர் ஃபீட் வீடும் 60 ஸ்கொயர் ஃபீட் கிச்சனும் கட்டிக்கலாம். அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எவ்வளோ பட்டியல் தொகை விடுவிக்க போகிறன்றதான் சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலியமாக நம்ம வீட்டோட கட்டுமானத்தின் பிரிவுகளுக்கு ஏற்ப 3 விதமாக பட்டியல் தொகை விடுவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட். இந்த பேஸ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 75,000 விடுவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வீட்டோட பேஸ்மெண்ட் போட்டு முடிச்சிட்ட பிறகு தான் இந்த 75,000 விடுவிப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூஃப் லைட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு 1,50,000 ரூபாய் விடுவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வீட்டோட மேற்கூரையை காங்கிரீட் போட்டு முடிச்சிட்ட பிறகு தான் இந்த 1,50,000 ரூபாய் விடுவிப்பாங்க. மூன்றாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா completion of house including toilet. அதாவது நம்ம வீட்டோட அனைத்து கட்டுமான வேலையை முடிச்சுட்டு பெயிண்டிங், ஃப்ளோர் ஃபினிஷிங் எல்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு கண்டிப்பாக டாய்லெட்டும் கட்டி ஆகணும். இந்த டாய்லெட்டும் கட்டின பிறகு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இறுதி பட்டியல் தொகை விடுவிப்பாங்க. இறுதி பட்டியல் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 85,000. இந்த டாய்லெட் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 12,000. இந்த இரண்டையும் சேர்த்து நமக்கு இறுதி பட்டியல் தொகை மொத்தமாக 97,000 ரூபாய் விடுவிக்கப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா MGNREGS scheme, அதாவது 100 நாள் வேலை திட்டத்தின் மூலமாக நமக்கு பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்கு வீட்டோட கட்டுமான வேலைக்கும் 10 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா டாய்லெட் கட்டுமான வேலைக்கும் மொத்தமாக சேர்த்து 100 நாளைக்கு நம்மளுக்கு நாள் ஒன்றுக்கு 319 ரூபாய் வீதம் 31,900 ரூபாய் பட்டியல் தொகையாக விடுவிப்பாங்க.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா MGNREGS scheme மூலயமா 31,900 ரூபாயும், டாய்லெட் காஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாயும், நம்ம வீட்டோட கட்டுமான வேலைக்காக பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாயும், மொத்தமாக சேர்த்து 3,53,900 ரூபாய் ஒவ்வொரு பயனாளியின் வங்கி கணக்கிற்கும் தமிழக அரசால் பணம் விடுவிக்கப்படும் என்று இந்த அரசாணை தெரிவிக்கிறது. இந்த திட்டம் எப்போது தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பத்தில் தொடங்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடு கட்டுதல் சம்பந்தமான தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது Civil Tech Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.